அவன், இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார்கள் என்று சொன்னான். இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தமாம். அவர் இன்றைக்கும் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் ஆதியிலிருந்தே மனிதனோடு எப்படியெல்லாம் இருக்கிறார், அவர் என்னவாக இருக்கிறார், இன்றைக்கு அவர் நம்மோடு கூட எப்படி இருக்கிறார், என்னவாக இருக்கிறார் என்பதை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஒரு முறை மோசே கர்த்தரை நான் உங்களை காண வேண்டும் அப்படின்னு சொல்லும்போது கர்த்தர் என்ன சொல்றாரு, நீ என்னை பார்க்க முடியாது, எந்த மனுஷனும் என்னை பார்த்தா அவன் உயிரோடு இருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லி கர்த்தர் சொல்றார். அதனால கர்த்தர் என்ன சொல்றாரு, சரி நான் என்னுடைய மகிமையை இப்படி கடந்து போக பண்ணுவேன், நீ என் முதுகை மட்டும் பார்ப்ப, ஆனாலும் நீ என்னை முழுசா பார்க்க முடியாதுன்னு சொல்லும்போது மோசே அதுக்கும் ஒத்துக்கிறான். ஆனாலும் கர்த்தர் அந்த மகிமையை கூட அவன் பார்க்கும்போது அவனுக்கு எதுவும் சேதம் வந்துடக்கூடாதுன்னு சொல்லி கண்மலையின் வெடிப்பில் அவனை வைத்து அவருடைய கரங்களால் அவனை மூடி பாதுகாத்தார். அந்தபடியா தாவீது ஒரு ஆபத்துல இருக்கும்போது கர்த்தர் அவனை கண்மலையை போல அவனை பாதுகாத்தார். ஒரு கோட்டையை போல அவனை பாதுகாத்தார். ஒரு கோட்டைக்குள்ள இருந்தா எப்படி ஒரு பாதுகாப்பு இருக்குமோ அதை போல கர்த்தருக்குள்ள அவன் பாதுகாப்பா இருந்தான். அவனை எந்த விதத்திலெல்லாம் அவனை காத்தாரோ அதையெல்லாம் அவன் எந்த வகையிலெல்லாம் அவன் காக்கப்பட்டானோ அதையெல்லாம் கர்த்தராவே அவன் பாவிக்கிறான். என் கேடகமும் என் இரட்சணிய கொம்பும் என் உயர்ந்த அடைக்கலமும் என் புகலிடமும். எல்லா விதத்திலும் கர்த்தரை பார்க்கிறான். எல்லா வகையிலும் கர்த்தர் இந்த வகையிலெல்லாம் என்னோடு கூட இருக்கிறார் என்று தாவீது காண்கிறான். 2 சாமுவேல் 8ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் சொல்லுகிறது, தாவீது போன இடத்திலெல்லாம் கர்த்தர் அவனை காப்பாற்றினார். அதனால அவனுடைய நன்றி உணர்வை அப்படியாக அவன் வெளிப்படுத்துகிறான். கர்த்தர் என் கண்மலை, என் கோட்டை அப்படின்னு சொல்றான். அது மட்டும் இல்லை, சங்கீதம் 23ஆம் அதிகாரத்துல கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன் அப்படின்னு சொல்றான். கர்த்தரை அவன் மேய்ப்பனாய் பார்க்கிறான். ஏன்னா அவன் ஒரு மேய்ப்பனாய் இருந்தபடினால மேய்ப்பனுடைய காரியங்கள்லாம் என்ன என்று அவனுக்கு நல்லாவே தெரியும். அதனால அவனுக்கு சம்பவிக்கிறவைகள் எல்லாம் ஒரு ஆடுக்கு சம்பவிச்சா அவன் எப்படி அதை ஃபீல் பண்ணி அதை பார்ப்பானோ அது போல கர்த்தர் அவனை பார்ப்பதனால கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார் அப்படின்னு உணர்ந்து அவன் பேசுகிறான். அடுத்து 1 நாளாகமம் 22ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். இப்போதும் என் குமாரனே, நீ பாக்கியவானாய் இருந்து கர்த்தர் உன்னை குறித்து சொன்னபடியே உன் தேவனாகிய கர்த்தரின் ஆலயத்தை கட்டும்படி அவர் உன்னுடனே கூட இருப்பாராக.
12. கர்த்தர் உனக்கு ஞானத்தையும் உணர்வையும் அருளி செய்து உன் தேவனாகிய கர்த்தரின் நியாயப்பிரமாணத்தை கைக்கொண்டு இஸ்ரவேலை ஆளும்படி உனக்கு கட்டளையிடுவாராக. இந்த வார்த்தைகளை தாவீது தன்னுடைய மகனாகிய சாலமோனுக்கு சொல்றான். கர்த்தர் உனக்கு ஞானத்தையும் உணர்வையும் கொடுப்பார், உன்னோடு கூட இருப்பார். எதுக்காக கூட இருக்கிறாரு? அவன் தாவீது ஒரு ஆலயத்தை, கர்த்தருக்கு ஒரு ஆலயத்தை கட்டணும்னு ஒரு விருப்பப்படுறான். ஆனாலும் சாலமோன் தான் கட்டுவான்னு கர்த்தர் சொல்றாரு. அதனால தாவீது சொல்றான், கர்த்தர் உன்னோடு கூட இருந்து உன்னை அந்த ஆலயத்தை கட்டும்படியாய் செய்வார், அதற்கான ஞானத்தையும் உணர்வையும் உனக்கு கொடுப்பார் அப்படின்னு சொல்றான். 16ஆம் வசனம் இரண்டாம் பாதி படிக்கிறேன். நீ எழும்பி காரியத்தை நடப்பி, கர்த்தர் உன்னோடே இருப்பாராக என்றான். நீ எழும்பி கர்த்தர் சொன்ன காரியத்தை செய், கர்த்தர் உன்னோட கூட இருப்பார் அப்படின்னு தாவீது சொல்றான். இன்றைக்கும் நாமளும் கர்த்தர் சொல்லும்போது எழும்பி காரியத்தை செய்யும்போது கர்த்தர் நம்மளோடு கூட இருந்து நமக்கு பலத்தை கொடுக்க வல்லவராக இருக்கிறார். ஒரு ஆலயத்தை கட்டும்படியான ஞானத்தையும் உணர்வையும் உங்களுக்கு கொடுப்பார். கர்த்தர் உங்களோட கூட இருந்து உங்களுக்கு கட்டும்படியாய் செய்வார். ஆலயத்தை கட்டுறதுன்னா செங்கலும் மணலும் வச்சு ஒரு பில்டிங் கட்டுறதில்லை. ஆலயத்தை கட்டுவதென்றால் உங்களுடைய சரீரமாகிய ஆலயத்தை கட்டும்படியாய், அதை உங்களுடைய ஆவிக்குரிய ரீதியில எப்படி கட்டி எழுப்ப வேண்டும் என்று அந்தபடியான உங்கள் சரீரத்தின் ஆலயத்தை கட்டும்படியாய். அது மட்டும் இல்லை, உங்களை சுற்றி இருக்கிற ஜனங்களின் ஆத்துமாக்களை கட்டும்படியாய். 1 நாளாகமம் 28ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம் வாசிக்கிறேன். தாவீது தன் குமாரனாகிய சாலமோனை நோக்கி, நீ பலம் கொண்டு தைரியமாயிருந்து இதை நடப்பி, நீ பயப்படாமலும் கலங்காமலும் இரு, தேவனாகிய கர்த்தர் என்னும் என் தேவன் உன்னோடே இருப்பார். கர்த்தருடைய ஆலயத்தை கட்டுவதற்கடுத்த சகல கிரியைகளையும் நீ முடித்து தீரும் மட்டும் அவர் உன்னை விட்டு விலகவும் மாட்டார், உன்னை கைவிடவும் மாட்டார். இன்றைக்கு கர்த்தர் உங்களிடத்துல ஒரு காரியத்தை செய்ய சொல்லியிருப்பாரானால் பயப்படாமலும் கலங்காமலும் எழுந்து அந்த காரியத்தை நடப்பியுங்கள். அவர் உங்களோடு கூட இருந்து நீங்கள் செய்யக்கூடிய அந்த சகல காரியங்களையும் சகல கிரியைகளையும் நீங்கள் முடித்து தீரும் மட்டும் அவர் உங்களோடு கூட இருப்பார். உங்களை விட்டு விலகவும் மாட்டார், உங்களை கைவிடவும் மாட்டார். அவர் ஆலயத்தை கட்டுவதற்கு மட்டும் சாலமோனுக்கு ஞானத்தை கொடுக்கவில்லை. சாலமோன் இந்த இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்துவதற்காகவும் கர்த்தரிடத்துல ஞானத்தை கேட்கிறான். கர்த்தர் அந்த ஞானத்தை அவனுக்கு அருளுகிறார். அவர் ஞானத்தை மட்டும் கொடுக்கல, ஐஸ்வர்யத்தையும் சம்பத்தையும் அவனுக்கு சேர்த்தே கொடுக்கிறார். சாலமோன் அந்த ஞானத்தை கர்த்தரிடத்திலிருந்து கேட்டு பெற்றுக்கொண்டான். இன்றைக்கு நீங்களும் கர்த்தரிடத்திலிருந்து கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள். சாலமோனோடு இருந்து அவனுக்கு ஞானமாய் இருந்த தேவன் கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். அவர் ஞானமாய் இருக்கவும் வல்லவராய் இருக்கிறார். அவரே ஞானமாய் இருக்கிறார். நீங்கள் தேடும்போது அவரை கண்டடைவீர்கள். அவரை தேடுங்கள், அவர் ஞானமாய் உங்களோடு கூட இருந்து செயல்படுவார்.